மதுரை மதிசியம் பகுதியைச் சேர்ந்த நாட்டுப்புற பாடகிதான் கவிதா. கணவரை பிரிந்து தனது இரண்டு பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளார். நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது அங்கே மைக் செட் அமைத்து கொடுத்து வந்த திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த நாகராஜுடன் கவிதாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவரும் மனைவியை பிரிந்து இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்ததால் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அவரவர் குழந்தைகளை தங்களின் பெற்றோர்கள் வீட்டில் தங்க வைத்து படிக்க வைத்ததோடு தம்பதியினர் இருவருமே பதினெட்டாங்குடி கிராமத்தில் தனியாக வீடு எடுத்து தங்கினர். ஆனாலும் தம்பதியினரிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த திங்களன்று கோவில் விழாவில் பாடுவதற்காக மதிச்சியத்தில் தங்கியுள்ளார் கவிதா. அங்கு வந்த அவரது ஏடிஎம் அட்டையை வாங்கிச் சென்ற நாகராஜன் அதிலிருந்து அறுபத்தாயிரம் ரூபாய் பணத்தை அதிலிருந்து எடுத்ததாக கூறப்படுகிறது. நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய கவிதா இது குறித்து நாகராஜனிடம் கேட்டபோது திருப்பரங்குன்றத்தில் தான் வேறு ஒரு வீடு பார்த்திருப்பதாகவும் அதற்காக பணம் எடுத்ததாகவும் கூறியுள்ளார் நாகராஜ். ஆனால் வேறு வீட்டிற்கு செல்ல தனக்கு விருப்பம் இல்லை எனவும் எடுத்த பணத்தை திருப்பி தருமாறு கவிதா கேட்கவும் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அவரது கழுத்தை பிடித்து நாகராஜன் நெரித்ததாக கூறப்படுகிறது. வலி தாங்காமல் கவிதா கூச்சலிட்டவாறே மயங்கி சரியவும் அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்துள்ளனர். தனது மனைவிக்கு திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டதாக கூறி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்துள்ளார் நாகராஜன். விரைந்து வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கவிதாவை பரிசோதித்து அவர் இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். அதிர்ச்சி அடைந்தாலும் அதனை வெளியே காட்டிக் கொள்ளக் கூடாது என நினைத்த நாகராஜன் தன் மனைவி உயிரிழக்கவில்லை என கூறி ஊரார் முன்னிலேயே நாடகமாடியுள்ளார். மேலும் அங்கு வந்த ஒரு ஆட்டோ ஒன்றை நிறுத்தி அதில் ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கவிதாவை கொண்டு சென்ற போது மருத்துவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு அவர் உயிரிழந்ததை உறுதியும் செய்தனர். அதன் பின்னர் உடற்கூறாய்வின் போது கவிதாவின் கழுத்து எலும்புகள் உடைந்திருப்பதை கண்டறிந்த மருத்துவர்கள் இது குறித்து உடனடியாக போலீசாருக்கும் தகவலை தெரிவித்தனர். தலைமறைவாகிவிட்ட நாகராஜனையும் தேடி கண்டுபிடித்த போலீசார் அவரிடமிருந்த அறுபத்தையாயிரம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தினார்கள். ஏடிஎம் அட்டையில் பணம் எடுத்தது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கவிதாவின் கழுத்தை நெரித்ததாகவும் அதில் அவர் உயிரிழந்ததாகவும் நாகராஜன் வாக்குமூலம் அளித்ததால் அவரை கைது செய்ததாக போலீசார்களும் கூறியுள்ளனர்.